தனிமையில் இருந்த வீடியோவை காட்டி மாணவியை பாலியல் உறவுக்கு அழைத்த பேராசிரியர். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு இது போன்ற நியூஸில் ஆர்வம் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் கடந்த 2018ஆம் ஆண்டு 27 வயதான மாணவி ஒருவர் இளங்கலை மற்றும் முதுகலை விவசாயம் பயின்றுள்ளார். அப்போது பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியராக பணியாற்றிய ராஜா என்பவர் மாணவியிடம் ஆசை வார்த்தை கூறி வீட்டிற்கு அழைத்துச் சென்று பல முறை தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இந்த நிலையில் மாணவி வெளி மாநிலத்தில் விவசாய ஆராய்ச்சி படிப்பை மேற்கொண்டு வருகிறார். ஆனால் உதவி பேராசிரியர் ராஜா பல்கலைக்கழகத்தில் படித்தபோது தனிமையில் இருந்த வீடியோ மற்றும் புகைப்படம் வைத்து மாணவியை தற்போது பாலியல் உறவுக்கு அழைத்து மிரட்டி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான மாணவி அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிருக்காங்க. புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் வீட்டில் இருந்த உதவி பேராசிரியர் ராஜாவை கைது செய்து விசாரணைக்கு அழைத்துச் சென்றிருக்காங்க. மேலும் அவர் சிறையில் அடைப்பதற்கான நடவடிக்கைகளையும் போலீசார் மேற்கொண்டிருக்காங்க. இதனிடையே ராஜா பல்கலைக்கழக ஆட்சி மன்ற குழு உறுப்பினராக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து பல்கலைக்கழக வட்டாரத்தில் உள்ள சில பேராசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் கூறுகையில், கடந்த 2018ஆம் ஆண்டு இருவரும் உடன்பாட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை தற்போது புகார் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன உள்ளது? மாணவி வெளி மாநிலத்தில் ஆராய்ச்சி படிப்பு மேற்கொண்டு வருகிறார். அப்படி உள்ள சூழலில் அவர் இங்கு வந்து புகார் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? எனவே இவர் கல்விக்குழு உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டதை சிலருக்கு பிடிக்காததால் மாணவியை தூண்டிவிட்டு இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் பல்கலைக்கழக வட்டாரத்தில் உதவி பேராசிரியர் ராஜா பல மாணவிகளிடம் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளார் என்றும், பல்கலைக்கழக MAM Ramasamy நிர்வாக கட்டுப்பாட்டில் இருந்தபோது இவர் இதுபோன்ற சம்பவத்தில் ஈடுபட்டதற்காக 2 மாதம் சிறையில் இருந்துள்ளார். இது அவரது சர்வீஸ் புத்தகத்திலேயே இடம்பெற்றுள்ளது. எனவே இவர் தொடர்ந்து இது போன்ற வேலைகளில் ஈடுபட்டவர்தான் என்றும் தெரிகிறது. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே ரொம்பவே சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.